பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுறுசுறுப்பாக நடைபெறும் பேரூராட்சி கட்டிடப் பணியை செய்து வரும் ESR construction Suresh. Dindigul மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் பாளையம் பேரூராட்சி இருப்பிடமாக குஜிலியம்பாறையில் இருந்து வருகிறது. இப்ப பேரூராட்சிக்கு நீண்ட காலமாக பழைய கட்டிடத்தில் இயங்கி வந்தது. கட்டிடத்தில் போதுமான வசதிகள் இல்லாததால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஆணை வழங்கினார். இந்த பணியை ESR construction Suresh என்பவர் ஒப்பந்தம் எடுத்து வேலை செய்து வருகிறார். பழைய கட்டியது அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் திண்டுக்கல் கரூர் சாலை குஜிலியம்பாறை தற்பொழுது பில்லர் அமைக்கப்பட்டு செங்கலால் கட்டிட வேலை நடந்து வருகிறது. நல்ல தரமான பொருட்களை பயன்படுத்தி கட்டிட பணி நடந்து வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.